அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sara world vision. சிம்பிளாக நம்ம இப்போ அஞ்சு நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ஒரு புளியானமும் கூடவே முருங்கைக்கீரை பொரியலும் தான் செய்ய போகிறோம். இப்போ புளியானம் செய்கிறதுக்கு ஒரு சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு தக்காளியை நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் முருங்கைக்கீரை பொரியலுக்காக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு வெங்காயத்தை போட்டு அதுவும் நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். கீரையை இப்போ நல்லா அலசி எடுத்துக்கலாம். கீரையை தண்ணி இல்லாமல் நல்லா சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் சுருளை வதக்கிக்கலாம். இந்த பக்கம் புளியானத்துக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் மிளகாய் தூளும் கருவேப்பிலையும் சேர்த்துக்க போகிறேன். கீரையை சிம்மில் வச்சு மூடி போட்டுடலாம். நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக புளியானத்துக்கு புளி கொஞ்சமாக கரைச்சி நல்லா திக்கான புளியாக சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். மூடி போட்டுக்கலாம். இப்போ கொதி வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு சிம்பிளான புளியானம் ரெடி ஆயிடுச்சு. கீரையும் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய் பூ போட்டு கீரையை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் நம்மளோட சிம்பிளான லஞ்சு. புளியானம், முருங்கைக்கீரை பொரியல், தயிர், மாம்பழம், வீட்டில் செஞ்ச ஊறுகாய். அவ்வளோதான், சூப்பரான லஞ்சு நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.